வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் அன்னைக்கு நம்ம ஒரு ரெசல்யூஷன் எடுத்தோம். அதாவது வெயிட் லாஸ் பண்றது அப்படிங்கிற ரெசல்யூஷன். அதுல சக்சஸ்ஃபுல்லா முப்பது நாள்ல ஏழு கிலோ அப்படிங்கிறது குறைச்சிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நாற்பது நாள் ஆயிடுச்சா, எப்படி முப்பது நாள் அப்படின்னு சொல்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் தான் அந்த சேலஞ்சை ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நைன் டேஸ் வந்து வாக்கிங் அப்படிங்கிற கவுண்ட்டை மட்டுமே ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் இடையில எல்லாமே பிரேக் நிறைய எடுத்துக்கிட்டதுனால மொத்தம் நாற்பது நாள் ஆயிடுச்சு நம்ம முப்பது நாள் சேலஞ்சு முடிக்கிறதுக்கு. இதுல இருபத்தி ஒரு நாள் சேலஞ்ச் அப்படிங்கிறது தான் சேலஞ்சு. அதுக்கப்புறம் நைன் டேஸ் வந்து அடிஷ்னலா வந்து வாக்கிங் அந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதுக்காக ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ சக்சஸ்ஃபுல்லா செவன் கேஜிஸ் லாஸ் பண்ணியிருக்கோம் இந்த தேர்ட்டி டேஸ்ல. இதை விட பெஸ்ட் ஈஸி நேச்சுரல் மெத்தட் எதுவுமே இல்லை. இதை விட பெஸ்ட் மெத்தட் நீங்க காமிச்சீங்கன்னா லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னே சொல்ற அளவுக்கு செவன் கேஜிஸ் குறைஞ்சிருக்கு. பட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் டென் கேஜிஸ் குறையணும் அப்படிங்கிறது தான். பட் இடையில பொங்கல் ஹாலிடேஸ் வந்ததுனால பொங்கல், வடை, பாயாசம், சிக்கன், மட்டன் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் இல்லாம போனதுனால ஆப்வியஸா ஒரு ஃபர்ஸ்ட் ஃபோர்டீன் டேஸ் வந்து பெருசா வந்து வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ஸ்லோ டவுனா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபாஸ்டா ஹரியப் ஆயிடுச்சு. ஸோ வந்து தேர்ட்டி டேஸ்ல செவன் கேஜிஸ் லாஸ் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எப்படி வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட்லேயே வீடியோ சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இதுல ஷார்ட்டா சொல்லிடுறேன். உங்கள்கிட்ட ஒரு ஃபோனும் அதுல ஃபிட் ஆப்பும் அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு one and half hours or one hour டைமும் இருந்துச்சுன்னா போதும், உங்களோட வெயிட்டை குறைச்சிடலாம். ஒரு தேர்ட்டி டேஸ்ல செவன் கேஜிஸ் மினிமமா. அதாவது நான் தான் எக்ஸாம்பிள் செவன் கேஜிஸ் குறைஞ்சது, அதை விட அதிகமா கூட நீங்க குறைக்கலாம். ஸோ என்ன பண்ணோம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, நம்ம டுவெண்ட்டி ஒன் டேஸ் என்ன பண்ணோம் அப்படிங்கறது எல்லாமே வீடியோ ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கோம். அதாவது twenty one days first day என்ன பண்ணோம், செகண்ட் டே என்ன பண்ணோம், தேர்ட் டே என்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கான ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் அடுத்த நாளுக்கான வீடியோவோட லிங்க் இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நீங்க பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ்ல என்ன பார்த்து என்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க பார்க்க முடியும். ஸோ அந்த சேம் டைம் அது என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காலையில எந்திரிச்சு எல்லா ரொட்டீன்ஸும் முடிச்சுட்டு நம்ம நம்மளோட வெயிட்டை செக் பண்ணணும். எவ்ரிடே வெயிட் செக் பண்ணா வெயிட் குறையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எவ்ரிடே செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வெயிட் செக் பண்ணிட்டு நீங்க வார்ம் அப்ஸ் பண்ணணும். அதாவது கிரவுண்டுக்கு போறீங்களா, இல்ல உங்க வீட்டு மொட்டை மாடியில ரன் பண்ண போறீங்களா, இல்ல ரோட்ல ரன் பண்ண போறீங்களா அப்படிங்கிறது உங்களோட விருப்பம். ஸோ நீங்க கிரவுண்டுக்கு போனீங்கன்னா அங்க போய் வார்ம் அப்ஸ் பண்ணுங்க. வார்ம் அப்ஸ் வந்து த்ரீ டிஃப்ரெண்ட் வார்ம் அப்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச த்ரீ டிஃப்ரெண்ட் வார்ம் அப்ஸ் பண்ணுங்க. இல்லைன்னா ஷார்ட்ஸ்ல நான் போட்டிருக்க வார்ம் அப்ஸையே ஃபாலோ பண்றதுனால ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அந்த வார்ம் அப்ஸ் மூணு பண்ணதுக்கு அப்புறம் ஜாகிங் அப்படிங்கறத ஸ்டார்ட் பண்ணணும். ஜாகிங் பண்ணலாம், இல்லைன்னா வாக்கிங் பண்ணலாம். ஜாகிங் பண்றதுக்கு நமக்கு தேவை அந்த ஃபிட் ஆப் சொன்னேன்ல, அந்த நம்ம மொபைல்ல இருக்கிற ஃபிட் ஆப். அந்த ஆப்ல ஸ்டெப்ஸ் கவுண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஹார்ட் பாயிண்ட்ஸ் கவுண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் கலோரிஸ் கவுண்ட் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஹார்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கறத தான் ஃபோக்கஸ் பண்ணும் ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ். அது ஆப்வியஸா அதை ஃபோக்கஸ் பண்ணீங்கனாலே ஸ்டெப்ஸ் கவுண்ட்டும் வந்துடும். அதாவது ஹார்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது மினிமம் ஃபிஃப்டி அப்படிங்கறத ஸ்டார்ட் பண்ணும். ஃபர்ஸ்ட் டேவே ஃபிஃப்டி ஹார்ட் பாயிண்ட்ஸ் வர அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணும். அதுக்கப்புறம் எவ்ரி டே வந்து five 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 increase பண்ணிக்கிட்டே போகலாம். அதாவது ஃபர்ஸ்ட் டே நீங்க ரொம்ப ஃபார்ட்டி தான் ஸ்டார்ட் பண்றீங்கனாலும் பிரச்சனையே கிடையாது. நீங்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து five five heart points increase ஆகுற அளவுக்கு ஜாக் பண்ணணும். இந்த வார்ம் அப்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஜாக் பண்றீங்கல்ல, ஜாக் பண்றது மொட்டை மாடியா இருந்தா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்னு twenty one twenty one minutes run பண்ணுங்க. கிளாக் வைஸ்ல twenty one minutes, anti clock வைஸ்ல twenty one minutes. அதே போல நம்ம சொன்ன அந்த வார்ம் அப்ஸுமே டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஒன் பண்ணுங்க. எல்லாமே டுவெண்ட்டி ஒன் அப்படிங்கிறது தான் கவுண்ட். இந்த கவுண்ட்டுக்கு காரணம் என்ன, இதுக்கு பிகைண்ட் இருக்க லாஜிக் என்ன, சயின்ஸ் என்ன அப்படின்லாம் கேட்காதீங்க. இந்த கவுண்ட் ஒர்க்ஸ், எனக்கு ஒர்க் பண்ணிருக்கு, அது உங்களுக்கும் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதுனால இந்த கவுண்ட் சொல்றேன். இந்த மாதிரி ஜாகிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் twenty one twenty one minutes, அதுக்கு ஒரு ஃபார்ட்டி டூ மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் புஷ்அப்ஸ் பண்ணுங்க. புஷ்அப்ஸ் வந்து டுவெண்ட்டி ஒன் பண்ணுங்க. கண்டிப்பா புஷ்அப் பண்ணுங்க, அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் உங்களோட வெயிட் லாஸ்க்கு. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் இவ்வளவுதான். நீங்க இந்த ஃபிட் ஆப்ல ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபிட் ஆப்ல at the end of the day final output அப்படிங்கிறதையும் நான் ஷேர் பண்ணிருப்பேன். அந்த ஃபைனல் அவுட்புட் எவ்ரி டே என்ன பண்ணிருக்கேன் அப்படிங்கிறது காமிக்கும். அதாவது எவ்வளவு ஹார்ட் பாயிண்ட்ஸ் காமிக்கும், எவ்வளவு ஸ்டெப்ஸ் நான் போயிருக்குன்னு காமிக்கும், எவ்வளவு கலோரிஸ் லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது காமிக்கும். ஸோ அதே போல நீங்க உங்களோட கவுண்ட்ஸை பாத்தீங்கன்னா ஒரு கான்பிடென்ட் இருக்கும். அதை விட அடுத்த நாள் அதை விட அதிகமா பண்ணுங்க, அதை விட அதிகமா பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸா ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ரிகுவர்ஸா பண்ணுங்க. கண்டினியூஸா அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் வீக் பண்ணும்போது டூ டேஸ் பிரேக் விட்டேன். ஃபர்ஸ்ட் செவன் டேஸ்ல டூ டேஸ் பிரேக் விட்டுருந்தேன். செகண்ட் செவன் டேஸ்ல ஒன் டே பிரேக் விட்டுருந்தேன். தேர்ட் செவன் டேஸ்ல பெருசா பிரேக் விடல. ஏன்னா அப்போ பொங்கல் ஹாலிடேஸ் இருந்ததுனால பெருசா பிரேக் விடல. எல்லா நாளுமே என்னால ஒர்க் அவுட் பண்ண முடிஞ்சுது. ஸோ டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து அந்த கண்டினியூஸ் திங் அப்படிங்கறது பண்ணும். அதுக்கப்புறம் வந்து வாக்கிங் மட்டும் பண்ணா கூட போதும், வாக்கிங் பண்ணா போதும். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்ல எனக்கு குறைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே என்னோட weight ninety one point three five கேஜியா இருந்துச்சு. Twenty first day eighty seven K G ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தேர்ட்டி டே அப்படிங்கறது பாத்தீங்கன்னா என்னோட வெயிட் வந்து eighty four point three five K G ஆயிடுச்சு. ஓவராலா செவன் கேஜிஸ் லாஸ் ஆயிருக்கு தேர்ட்டி டேஸ். மொத்தமா ஃபார்ட்டி டேஸ் ஆயிருக்கு, என்ன தேர்ட்டி டேஸ்ன்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா தேர்ட்டி டேஸ் தான் நான் ஒர்க் பண்ணது. Remaining ten days break, first வீக்ல டூ டேஸ், அடுத்தது ஒன் டேன்னு சொன்னேன்ல. அதுக்கப்புறம் அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் நிறைய பிரேக்ஸ் அப்படிங்கறது விட்டேன். நிறைய வாக்கிங் அப்படிங்கிறது பெருசா பண்ணல. ஒரு நைன் டேஸ் கன்சிடரபிளான ஸ்டெப்ஸ் வந்தா நைன் டேஸ் என்னைக்கு வருதோ அன்னைக்கு நம்ம தேர்ட்டி டேன்னு கவுண்ட் வச்சுக்கலாம் அப்படிங்கறத வச்சுதான். ஸோ இன்னையோட அந்த கவுண்ட் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ என்னோட weight eighty four point three five K G. But நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னமோ பத்து கிலோ குறையும் அப்படிங்கிறது தான். இடையில பொங்கல் ஹாலிடேஸ் வந்தது தான் மெயின் ரீசன், அது பெருசா குறையாம போனதுக்கு. இப்ப சொன்ன விஷயங்களை மட்டும்தான் நான் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணேன். இந்த இடத்துல ஃபுட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது பண்ணணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுட் கண்ட்ரோல்லாம் பெருசா பண்ண தேவையில்லை. ஃபுட் எடுத்துக்கிற நேரத்துல எடுத்துக்கிட்டுன்னு பாத்தீங்கன்னா அதுவும் இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்ல நான் ஃபாலோ பண்ண முடியாம தான் போச்சு. நிறைய நாள் வந்து அந்த டைம் சொல்லி இருந்தேன்ல ஆல்ரெடி, இந்த டைம் தான் சாப்பிடணும், இந்த டைம் தான் சாப்பிடணும்னு, அந்த டைமுக்கு நான் சாப்பிடவும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதே சமயத்துல என்ன ஒரு விஷயம் பண்ணேன்னா சாப்பிடுறது எந்த நேரமா இருந்தாலும் சரி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படிங்கிறது வாக்கிங் அப்படிங்கிறது பண்ண. அதாவது வெறிய வேகமா வாக் பண்றது அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா நடந்துகிட்டே போனை யூஸ் பண்ணிக்கிட்டே பாட்டு கேட்டுட்டே நடக்கிறது இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஜாகிங் பண்றப்பவும் பாட்டு கேட்டு தான் ஜாகிங் பண்ணிட்டு இருந்தேன். அந்த புஷ்அப் பண்ணும்போது பாட்டு கேட்டு தான் புஷ்அப் பண்ணேன். இப்போ நீங்க வந்து மொட்டை மாடியில ஓடுறீங்கனாலும் anti clock wise clock wise ஓடுங்க. அதே சமயத்தில் கிரவுண்ட் ஓடுறீங்கனாலும் twenty one minutes clockwise, twenty one minutes anti clockwise ஓடுங்க. அதே டைம்ல ஸ்ட்ரெயிட் லைன் ஓடுறீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ் ஓடுங்க. அதுக்கப்புறம் திரும்ப டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ் ஓடுனா தானே திரும்ப வீடு வந்து சேருவீங்க. ஸோ ஆப்வியஸா அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டா இந்த டுவெண்ட்டி ஒன் மினிட்ஸ் அப்படிங்கிறது ஃபாலோ ஆயிடும். அதை விட அதிக டைம் ஓடுறதுனாலும் ஓடலாம். பட் என்னோட டைம் வந்து உங்களுக்கு அதிக நேரம் நான் வாக் பண்ண மாதிரி எல்லாம் காமிக்கும். ஸோ அதை வந்து அதிக நேரம் வாக் பண்ணது கிடையாது. அந்த இடத்துல நம்ம ஒர்க்குக்கு போறப்பையும் வாக் பண்ணோம்னா அதுவுமே கவுண்ட் ஆகும். அந்த டைம்ல ஸ்டெப்ஸும் கவுண்ட் ஆகும், அதே சமயத்துல வாக்கிங்ல டைமும் கவுண்ட் ஆகும். ஸோ அதனால நாம அதிகபட்சமா ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது ஒன் ஹவர் தான். அப்படியே மிஞ்சி மிஞ்சி உங்களால எக்ஸ்ட்ரா பண்ண முடிஞ்சதுன்னா one and half hours a day அப்படிங்கிறத பண்ணுங்க. மார்னிங்ல பாதி ஈவினிங்ல பாதியா பிரிச்சு பண்றீங்கனாலும் ஓகே. ஸோ இதை மட்டும் ரெகுலரா பண்ணீங்கன்னா போதும், உங்களோட வெயிட் நேச்சுரலாவே லாஸ் ஆயிடும். இந்த இடத்துல ஜிம்முக்கு போனாதான் வெயிட் குறையும், இந்த சப்ஸ்டன்ஸ் சாப்பிட்டாதான் வெயிட் குறையும், இந்த மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸ் வச்சிருந்தாதான் வெயிட் குறையும் அப்படிங்கிற எந்த ஒண்ணுமே கிடையாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ஃபுட் இன்டேக் அப்படிங்கிறது பாதியா குறைஞ்சிரும். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இந்த ஜாகிங் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட ஃபுட் இன்டேக் ஹாஃபா குறைஞ்சிரும். அந்த ஹாஃப்க்கு அப்புறம் இப்போ என்னோட ஃபுட் இன்டேக் ஃபர்ஸ்ட் டே எடுத்துக்கிட்டதுல இருந்து இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா ஹாஃப் தான் இருக்கு, எக்ஸாக்ட் ஹாஃப் தான் இருக்கு. அதுக்கு மேல சாப்பிட்டாலே நம்மளால முடியாது, அதாவது ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். என்னோட ஜீரோ வெயிட் அப்படின்னு நான் ஃபீல் பண்றது எயிட்டி டூ கேஜி. அந்த ஜீரோ வெயிட் வரதுக்கு இன்னும் two point three five kgs நான் குறைக்கணும். அதுக்கு ஃபர்தரா நான் ஏதாவது திரும்பவும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணுமான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணனா இன்னும் ஒரு ஏழு எட்டு கிலோ குறைஞ்சிரும். பட் எனக்கு குறைய வேண்டியது இன்னும் டூ கேஜிஸ் தான். ஸோ ஆப்வியஸா ஜஸ்ட் வாக்கிங், ஏதோ ஒரு நாள் ஜாகிங் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணனா இன்னொரு டென் டேஸ்ல குறைஞ்சிரும். ஸோ அந்த டென் டேஸ்ல குறைஞ்சதுக்கு அப்புறம் அதையும் ஒரு ஷார்ட்ஸா நான் வீடியோ போடுறேன். இங்க மக்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. பெரிய பெரிய ஹேண்டில் வர்ற வீடியோஸ் மட்டும்தான் கரெக்டா இருக்கும், அதை ஃபாலோ பண்ணாதான் உடம்பு குறையும் அப்படின்னு ஃபாலோ பண்ணுவாங்க. பட் அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு உடம்பு குறையவே குறையாது. இந்த மாதிரி அதிகமா சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லாத என்ன மாதிரி ஆளுங்க சொல்றது ரியலா நான் ப்ரூவ் பண்ணியே சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா டெஃபினட்டா குறையும். இதை ஃபாலோ பண்ணி குறையலைன்னா ஏன் குறையல அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் அதுக்கான விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்றேன். உங்களுக்கு இது ரிலேட்டட்ல வேற எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க, அதையுமே நான் ஷேர் பண்றேன். கமெண்ட்ஸ்ல எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வெயிட் லாஸ் பண்ணாலே நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். நிறைய விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா போய் முடியும். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பா வெயிட் லாஸ்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். இந்த வெயிட் லாஸை கண்டிப்பா பண்ணுங்க. யாரெல்லாம் வெயிட்டா இருக்கீங்கன்னு ஃபீல் பண்றீங்களோ, உங்களை வந்து யாராவது வந்து டீஸ் பண்றாங்க, வெயிட்டா இருக்கீங்க அப்படின்னு டீஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வந்து அஃபென்சிவா எடுத்துக்காம அது அவங்க டீஸ் பண்றது உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா அப்பதான் நீங்க வெயிட் லாஸ் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வரும், நீங்க வெயிட் லாஸ் ஆவீங்க. வெயிட் லாஸ் கண்டிப்பா ஆகணும். வெயிட் லாஸ் ஆனீங்கன்னா உங்களோட ஜீரோ வெயிட் அப்படிங்கறத ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட ஜீரோ வெயிட்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஆப்வியஸா உங்களுக்கு ஒரு கான்பிடென்ட் இருக்கும், ஒரு போல்டான டெசிஷன் எடுக்கிற டெசிஷன் மேக்கிங், ஒரு ஒரு திங்கிங் தாட் ப்ராசஸ் எல்லாமே மாறிடும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அட் சேம் டைம் vidamuyarchiயா இதை பண்ணணும் அப்படிங்கிறது தான். ரொம்ப முயற்சியெல்லாம் எடுக்க தேவையில்லை. Everyday one hour one and half hours இந்த மாதிரி ஜாகிங் பண்றது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கு வந்து பெரிய முயற்சியெல்லாம் எடுக்க தேவையில்லை. பட் என்ன, ஒரு நாள் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால விட்டுட்டோம்னா அடுத்த நாள் ஐயோ நேற்று விட்டுட்டோமே அதனால இன்னைக்கு பண்ணக்கூடாதா, பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற எண்ணெல்லாம் வேணாம். ஒரு நாள் விட்டீங்கன்னா ஓகே, இப்போ வந்து பாருங்க, twenty one day challenge தான். அதுல ஒரு நைன் டேஸ் எக்ஸ்ட்ராவா வாக்கிங் பண்ணணும். ஆனா நான் எடுத்துக்கிட்டது எவ்வளோ? ஃபார்ட்டி டேஸ் எடுத்துக்கிட்டேன்ல. ஸோ அந்த மாதிரி பெருசா ஒன்றும் ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்க வேணாம். அப்படியே போற ஃப்ளோலயே வந்து உடம்பு குறைச்சலாம். ஸோ இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணிட்டு நீங்க இதை ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.